Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நிலையானது அல்ல, அது எப்போது வேண்டுமானாலும் கவிழும் என்று சிவசேனா உத்தவ் தாக்கரே அணியின் மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறை மோடி கடந்த ஒன்பதாம் தேதி பதவியேற்றார். இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நிலையானது அல்ல என்றும் அது எப்போது வேண்டுமானாலும் கவிழும் என்றும் சஞ்சய் ராவத் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் இருந்தது போன்ற நிலை தற்போது இல்லை. தற்போது ஆட்சி அமைத்திருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நிலையானது கிடையாது. இந்த ஆட்சி எப்போது வேண்டுமானாலும் கவிழலாம். சந்திரபாபு நாயுடு மக்களவை சபாநாயகர் பதவியை கேட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவருக்கு அந்த பதவி கிடைக்கவில்லை என்றால் அவருக்கு இந்தி கூட்டணியின் ஆதரவு கிடைப்பதை நாங்கள் உறுதி செய்வோம் என்று தெரிவித்தார்.